வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, பெண்கள். பெண்கள்னாலே உயர்ந்தவர்கள் தான். இருந்தாலும் பெண்களில் எந்த பெண்கள் உயர்ந்தவர்கள்? அதாவது இப்போ ஒரு பெண்கிறவ தாயாக இருக்கா, சகோதரியாக இருக்கா, மனைவியாக இருக்கா, மகளாக இருக்கா, இந்த 4 பேரில் யார் சிறந்தவர்கள்? இதுதான் என்னோட கேள்வி. அதுக்கு என்னோட தனிப்பட்ட கருத்தாக நான் இதை நினைக்கிறேன், இவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு. அதில் யாருன்னு பார்த்தா மனைவி தாங்க உயர்ந்தவங்க. என்னடா நீ மனைவி உயர்ந்தவன்னு சொல்ல, அப்போ அம்மாலாம் இல்லையா அப்படின்னு சொன்னால் நீ ஒரு வேளை பொண்டாட்டி தாசம் போல இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதுக்கும் என்னோட விளக்கம், நான் யோசித்த விளக்கத்தை சொல்கிறேன். இப்போ வந்து தாயின்னு எடுத்துக்கோங்களேன். தாய்னா நம்மளை அவங்க பெற்றிருக்காங்க, நம்ம அவங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கோம், அவங்களோட ரத்தம். அதனால் அவங்க வந்து நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்கன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது, நியாயம் இருக்குது. ஏன்னா நம்ம அவங்களோட குழந்தை, அவங்களுக்காக அவங்களுக்கு நம்ம பிறந்திருக்கோம். அதனால் அவங்க பாசம் வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, நம்மளை பார்த்துக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ சகோதரி எடுத்துக்கோமே, சகோதரி அவங்க நம்ம கூட பிறந்தாங்க, தங்கச்சியோ அக்காவோ நம்ம கூட பிறந்திருக்காங்க, சின்ன பிள்ளைலேருந்து நம்ம கூட வளர்றாங்க, நம்மளை பார்க்குறாங்க, அவங்களும் நம்மளோட ரத்தம். அதனால் அவங்களும் இயல்பாக நம்ம மேலே பாசமாக இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அடுத்ததாக மகள் வச்சுப்போமே. மகள்ங்கிற நமக்கு பிறக்கிற குழந்தை. இப்போ எனக்கு பிறக்கிற ஒரு பொண்ணுன்னா அது என் மேலே பாசமாக இருக்கிறது இயல்பு தானே, ஏன்னா என்னோட குழந்தை. அதுவும் பொதுவாக பெண் குழந்தைங்க அப்பா மேலே பாசமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ரத்தம், ஒரே ரத்தம், இதனால் பாசமாக இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இப்போ மனைவி எடுத்துப்போமே. மனைவி வெளியிலேருந்து வராங்க. இப்போ எப்படி சொல்கிறது, அவங்கள முன்ன பின்ன அறிமுகம் இருக்காது. லவ் மேரேஜ்னு கூட வச்சுக்கோங்க. லவ் மேரேஜாக இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலம் தானே, சின்ன பிள்ளைலேருந்து யாரும் பார்த்துக்க போகிறது கிடையாது. அப்படி ஒரு வேளை கல்யாணம் பண்ணவங்க முன்பின்ன அறிமுகம் இல்லாதவங்க, அந்த அறிமுகம் இல்லாத அந்த கணவனுக்காக அந்த மனைவி பெத்த அப்பா அம்மா விட்டுட்டு வராங்க, கூட பிறந்த தம்பி தங்கச்சி அண்ணன் அக்கா எல்லாத்தையும் விட்டுட்டு வராங்க, உறவுகளை விட்டுட்டு வராங்க, சொந்த ஊரை விட்டுட்டு வராங்க, அவங்களுக்கு பிடிச்ச எத்தனையோ விஷயங்கள் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு வராங்க. இதில் இன்னும் சில பெண்கள் வந்து அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள், நிறைய கனவுகள் இருக்கும், அந்த கனவுகளே விட்டு கொடுத்துட்டு தான் வராங்க. அப்படி வர அந்த பொண்ணு தானங்க உயர்ந்தவங்களா இருக்க முடியும். நமக்காக நம்மளோட கஷ்டங்களில் பங்கெடுத்துக்கிறாங்க, நம்ம சந்தோஷத்தை தான் அவங்க சந்தோஷமாக பார்க்குறாங்க, நம்மளோட சந்தோஷத்துக்காக அவங்க கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்காக இப்படி எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு வர அந்த மனைவி தானங்க உயர்ந்தவங்களா இருக்க முடியும் இந்த 4 பெண்களில். இப்போ சொல்கிறேன், எல்லா பெண்களும் உயர்ந்தவர்கள் தான். இப்போ என் தாயின்னு எடுத்துக்கிட்டேன்னா அவங்க எங்கள் அப்பாவுக்கு மனைவி, அப்போ அவங்க உயர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. என் சகோதரின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களோட கணவருக்கு அவங்க மனைவியாக இருப்பாங்க, அப்போ அவங்களும் உயர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. என்னோட மகள்னு எடுத்துக்கிட்டால் அவங்க வீட்டுக்காரருக்கு அவங்க மனைவியாக இருப்பாங்க, அப்போ அப்பவும் அவங்க உயர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. எல்லா பெண்களும் உயர்ந்தவங்க தான். ஆனால் அம்மா, சகோதரி, மகள், மனைவின்னு எடுத்துக்கிட்டா அதில் மனைவி தான் உயர்ந்தவங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள். சரியாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை இது தப்பு அப்படிலாம் கிடையாதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் என்னென்னு பார்ப்போம். நன்றி உறவுகளே.